வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நரிக்குறவரின் கௌதாரி வேட்டை அப்படிங்கிற அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு வீடியோவாக வரும், அதாவது ரெண்டு பார்ட்டாக வரும். ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால ரெண்டு பார்ட்டாக வரும். ஃபஸ்ட் பார்ட்டு ஒரு ஆறு ஏழு நிமிஷம் தான் வரும். செகண்ட் பார்ட்டு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு மேலே வரும். ஏன்னா ஃபஸ்ட் பார்ட்டில் நரிக்குறவர் பார்த்திங்கன்னா மாட்டில் போய் காட்டுக்குள்ளே போக வரைக்கும் ஃபஸ்ட் பார்ட்டு இருக்குது. ரெண்டாவது பார்ட்டில் அவர் நேரடியாக கதுவாளி, அதாவது கதுவேலி பிடிக்கிறத நேரடியாக இருக்குது. ஏன்னா லாங்காக இருக்கிறதுனால இது ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் பார்ட்டு அது சொன்னது மாதிரி தான் இருக்குது. ரெண்டாவது பார்ட்டு கதுவாளி அவர் பிடிக்கிறத லைவாக எடுத்திருக்கேன். அது செகண்ட் பார்ட்டாக வரும். இப்போ நீங்களும் என்னுடைய சேனலுக்கு ஆதரவு பண்ணுங்கள், என்னுடைய சேனலும் கொஞ்சம் வளரும். எவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.